புரிஞ்சுக்கணும். இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடும். இப்போ நான் பேசியது உளவியல் மற்றும் நாடு எப்படி இயங்குகின்ற ஸ்ட்ராட்டஜி நான் சொன்னேன். இப்போ நாம் முறையாக இப்போ ஒரு சாமானியனுக்கு நிலம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றதை பார்ப்போம். ஒவ்வொரு வகையாக நம்ம பார்ப்போம். முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா நில ஒப்படை. நில ஒப்படை என்பது வருவாய் நிலை ஆணையன் 15இன் கீழே கொடுக்குறாங்க. அதாவது விவசாய நிலங்களிலுடைய ஒப்படை வருவாய் நிலை எண் 15 கீழே கொடுக்குறாங்க. இந்த வருவாய் இது வந்து வெள்ளைக்காரர் காலத்திலே எழுதப்பட்டது. அப்பொழுது எழுதும் பொழுது இப்போ நீங்கள் எந்த பகுதிகளில் இருக்கின்றீர்களோ, மலைப்பகுதிகளிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் மலைப்பகுதிகளில் மட்டும் எப்படி ஒப்படை வாங்க வேண்டும் என்று விரிவாக வருவாய் நிலையாணையம் சொல்லுது. 15 சொல்லுது, குறித்து சொல்லுது. ஊட்டியில் இப்படி இருக்குது, குன்னூரில் இப்படி இருக்குது, இந்தந்த மலையில இப்படி இப்படி தான் இருக்குது அப்படின்னு சேர்வராய மலையாக இருக்கட்டும், கல்ராய மலையாக இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கிற சின்ன சின்ன குன்றுகளாக இருக்கட்டும், எல்லா மலைகளை பற்றியும் தேர்ந்து ஆய்ந்து அகழ்ந்து அங்கு விவசாயத்திற்கு நிலங்களை நான் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் என்பது 15 என்பது விவசாயத்திற்கான நிலங்கள். சில சில மலைகளிலே தூய பட்டா கொடுக்கக்கூடாது, ஒன்லி மரங்களை வைத்துக்கொள்வது மட்டும் பட்டா கொடுத்தா போதும், தோட்டங்கள் துறவுகள் பழத்தோட்டங்கள் வைத்துக்கொள்ள மட்டும் கொடுத்தா போதும் என்று மலைகளிலே இருக்கின்றதுக்கு சில கண்டிஷன்ஸ்கள் இருக்கிறது. மலைகளில் இருக்கிறதுக்கு சில கண்டிஷன்கள் இருக்கிறது. அப்போ அந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரை பார்த்து படித்து எந்த பகுதியோ அதை நீங்கள் படித்து அதில் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு அதில் நீங்கள் அந்தன்படி தான் நீங்கள் வாங்க முடியும். மலைகளிலே கண்டிஷன் இருக்குது, தூய பட்டா ரெகுலராக கிடைக்காது. ஆனால் விவசாய நிலம் வேலை செய்வதற்கு அங்கே நிலங்கள் கிடைக்கிறது. இன்றும் கொடைக்கானலிலே அதிக அளவிலே இந்த கண்டிஷனில் 15ல் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 15ல் கிடைச்ச கண்டிஷன் நிலங்கள் நிறைய இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த நிலங்களாக ஆக மீதி இருக்கிற நிலம் உங்கள் கிராமங்களில், மலைப்பகுதியை விட்டுருங்க, மீதி இருக்கிற சம்சாரி கிராமங்கள் இருக்குல்லவா, விவசாய நில கிராமங்கள் இருக்கின்றது அல்லவா, அந்த கிராமங்களிலெல்லாம் உங்களுக்கு நிலங்கள் வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலரிடம் இருக்கின்ற அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு மொத்த கணக்கு புத்தகமும் உங்களிடம் இருக்க வேண்டும். கிராம நிர்வாக அலுவலரிடம் இருக்கின்ற ஒட்டுமொத்த அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு கணக்கு உங்களிடம் இருக்க வேண்டும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். சார் போனாலே கொடுக்க மாட்டேன்றார் சார், போனால் அது ரகசிய ஆவணமாக வைத்துக் கொள்கிறார் சார், உனக்கு எதுக்கு நான் தரணும்னு சொல்கிறார் சார், அந்த இல்லாட்டி அந்த பக்கத்தை மட்டும் கொடுக்குறார் சார், அல்லது 500 ரூபாய் காசு கொடுத்தாதான் கொடுக்குறார் சார் என்று சொன்னால் நீங்கள் அறியாமையில் இருக்கின்றீர்கள் என்று சொல்லு. தகவல் பெறும் உரிமை சட்டத்திலே 2Jயிலே அல்லது 6(1) பிரிவிலே நீங்கள் ஒட்டுமொத்த ஆவணங்களையும் தாராளமாக கேட்கலாம். ஆனால் இதே அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு ரொம்ப டிமாண்ட் எங்கன்னா இதை பற்றின தகவல் எல்லாம் ஆன்லைனில் இருக்கு, போய் பார்த்துக்கங்கன்றாங்க. எல்லாம் ஆன்லைனில் நாம் நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறதை விட மொத்த புக்கும் நமக்கு இருக்கணும் என்பதனால நீங்கள் இதனுடைய ஒரு புத்தகம் சார்பதிவாளர் அலுவலகத்திலே இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான டிப்ஸு. அதாவது கிராம நிர்வாக அலுவலகத்திலே இருக்கின்ற அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேட்டின் இன்னொரு ஒரு காப்பி, இன்னொரு பிரதி, அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு பிரதி எங்கு இருக்கிறது என்றால் அவை சார்பதிவாளர் அலுவலகத்திலே இருக்கிறது. அங்கு 2J போட்டால் அங்கு எல்லா பக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இந்த வகுப்பிலே அட்டன் பண்ணிட்டு இருக்கிற தம்பி அருள்வேதி வழக்கறிஞர், என்னுடைய தம்பி, அவர் வாங்கியிருக்கிறார். சார்பதிவாளர் அலுவலகத்திலே எல்லா புத்தகத்தையும் கேட்டு வாங்கியிருக்கிறார். இந்த வகுப்பில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார், அருள்வேதி உட்கார்ந்துருக்கார். ஆக அவர் ஒரு முன்னுதாரணம். அதுபோல நீங்கள் தாராளமாக உங்கள் எந்த கிராமத்தில் இருக்கிறீங்களோ அந்த கிராமத்தில் இருக்கிற புத்தகத்தை வாங்கிவிடுங்கள். ஒட்டுமொத்த லேண்டு மாஃபியாக்கள், நிலத்தில் மோசடி செய்யணும்னு விரும்புகிறவங்க அவர்கள் வாங்கி வைத்துக் கொள்கிறார்கள். அவங்க எப்படியோ காசு கொடுத்து மொத்த புக்கும் வீட்டில் வச்சிருக்கிறாங்க. ஆக சாமானிய அந்த கிராமத்தில் வாழ்கிறான், நிலத்தின் மேல் ஆர்வம் இல்லை, நிலத்தில் இருக்கிற கணக்கு அவங்ககிட்ட இருக்கணும். நிலத்தில் இருக்கிற கணக்கு, அந்த கிராமத்தினுடைய கணக்கு, என்னை பொறுத்தவரை அந்த கிராமத்தினுடைய கணக்கு ஒவ்வொரு சாமானியன் வீட்டிலும் இருக்கணும். அப்போ ஒருத்தர் எடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், அப்போ அதை எடுக்கல. ஆனால் விவரம் தெரிந்தவர்களே நிலத்தின் பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவரம் வேணும், தகவல் வேணும்னா முதல்ல ஆப்பதிவேடை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஆப்பதிவேடை எடுத்துக்கிட்டு என்ன சார் பண்ணணும்? சார்பதிவு வாங்கிட்டீங்கன்னா அதில் இருக்கிற மொத்த சர்வே நம்பரையும் பார்த்து எவையெல்லாம் அனாதீன நிலங்கள் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது என்று அதனுடைய பட்டியலை தனியாக தயாரித்துக் கொள்ள வேண்டும். எவையெல்லாம் மேய்க்கால் புறம்போக்கு, வாரி புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்கு, மந்தை புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு என்று புறம்போக்கு என்று புறம்புகழ் நிலங்களாக இருக்கின்ற பட்டியல்களை எல்லாம் தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அனாதீனம் தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், புறம்போக்கு தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், நத்தம் நிலங்கள் எல்லாம் தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நத்தம் நிலங்கள் எல்லாம் தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நில சீர்திருத்தம் பற்றி குறிப்புகள் இருந்தால், நில சீர்திருத்தம் பற்றி குறிப்புகள் இருந்தால், நில சீர்திருத்த சட்டங்களை பற்றி குறிப்புகள் இருந்தால், லேண்ட் ரீஃபார்ம் பற்றி குறிப்புகள் இருந்தால், உபரி நிலங்கள் என்று வார்த்தைகள் இருந்தால் அவற்றையெல்லாம் தனியாக நீங்கள் குறிப்புகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல நகர்ப்புற நில உச்சவரம்பு என்று குறிப்புகள் இருந்தால் அதே நகர்ப்புற நில உச்சவரம்பு குறிப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் பூமி தானம் என்று இருந்தால் பூமி தானம் பற்றிய குறிப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு தனி நபர் ஒரு சம்சாரியின் மீது பட்டா விழுந்திருக்கிறது என்றால் அந்த பட்டாவை பற்றி நாம் அந்த ஆவணங்கள் அந்த விவரங்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அவற்றை விட்டுவிடுங்கள். அவற்றை நீங்கி புறம்போக்கு அனாதீனம், மேய்க்கால் பூமி தானம் போன்று வகைகளை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து முதலில் தொகுத்து பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். முதலில் தொகுத்து பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் கிராமத்திலே இருக்கின்ற அதாவது மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் யார், அவற்றுடைய சிங்கிள் பேரண்ட் தாய்மார்களாக இருக்கிறவங்க யாரு, பேரண்டாக இருக்கிறவங்க யாரு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள் யாரு என்று பட்டியல்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது தனி. பயனாளிகளின் பட்டியலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு உங்கள் கிராமத்திலே இருக்கின்ற தொழில் முனைவோர்கள், கால்நடை தொழில் புரியணும்னு சொல்றவங்க, கால்நடையில் வேலை செய்யணும்னு தொழில்றவங்க, அதாவது விவசாயம் செய்பவர்கள், நிலமற்றவர்கள், இது போன்ற பட்டியல்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நலிந்த பிரிவினர் என்று ஒரு இதுவும், அடுத்து நலிந்த பிரிவினர் அல்ல முன்னேறுவதற்கு நிலம் இருந்தால் தேவை என்று பிரிவினர் அவர்களையும், ஆக உண்மையான ப்ரொஃபைலாக இருக்கும். அந்த பயனாளிகளின் ப்ரொஃபைல் அவர்கள் வந்து தகுதி வாய்ந்த மனுதாரர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் வந்து தகுதி வாய்ந்த, ஆக நிலங்களை எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு இந்த தகுதி வாய்ந்த மனுதாரர்களான பட்டியலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டால் அங்கு உங்களுடைய பேனா வேலையை எளிமையாக செய்யும். உங்கள் பேனா கத்தியை விட பலமானது என்பது நம்ம சொல்றது போல உங்களுடைய பேனா சரியான பயனாளிகளை எடுத்துக்கொண்டு அந்த கிராமத்தில் இருக்கின்ற நிலத்தின் தகவல்களை எடுத்துக்கொண்டு விட்டால் நிச்சயமாக உங்களால் அரசை அணுகி நிலம் பெற முடியும். ஒரு உண்மையான கதை என்னன்னா, நீங்கள் எனக்கு நிலம் வேணும்னு போனீங்கன்னா அந்த காய் பலிக்காது. நீங்கள் மற்றவங்களுக்காக போகும்பொழுது வேலை ஈஸியாக நடந்து விடும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, அது இந்த வகுப்பை கேட்கின்ற நண்பர்கள் தம்பிகள் அனைவருமே வந்து உங்களுடைய பேனா மற்றவர்களுக்காக இயங்கட்டும். அப்போ தான் அந்த அரசு அந்த வேலையை செய்யும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல், ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு ப்ரொடக்ஷன் அதில் இருக்குது, அதில் ஒரு உண்மை இருக்குது. அரசின் மனசாட்சியை உலுக்குவதற்கும் அந்த பியூரோக்ராட்ஸோட மனசாட்சியை உலுக்குவதற்கும் அது வேலை செய்யும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு, நான் இப்போ இந்த பிரித்து எடுத்ததை வச்சுக்கிட்டு நாம் வந்து எப்படி எப்படி எல்லாம் மனு செய்யணும்.